நல்லா இருக்கீங்களா? இப்போ பருத்தி வேலை தான் வீடியோ எடுத்து வந்திருக்கோம். 4 மாதம் ஆகிட்டு பருத்திலாம் வெடித்து கொண்டு இருக்குது. வாங்க போய் பார்ப்போம் வெடிக்க எப்படி வெடிச்சிட்டு இருக்கு. நான் வந்துட்டோம், பருத்தியாக இருக்குது, வந்துட்டோம் பாருங்க. அதுதான் பருத்தி, பருத்திலாம் வெடிச்சிக்கிட்டு இருக்குது. அது பாருங்கள், இதுதான் பருத்தி. பூவெலாம் வெடிச்சிச்சு. இப்போதான் குழிக்காய் வெடிக்குது. அதை பாருங்கள், நல்லா தெரியுதா? நல்லா வெடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள், நல்லா வெடிக்குது. இப்போதான் குழிக்காய் 1 2 வெடிச்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல காய்ப்பு. ஆனால் அந்தளவுக்கு காய்ப்பு இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் செலவு பண்ணது வருமானு சந்தேகம்தான். பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டுருந்தா இந்த வெடிச்சிட்ருக்கு. இந்த கொடிக்காய் ஆரம்பத்தில் வந்து காய்ச்சி ஃபஸ்ட்டில் எடுக்கிறது தான் ஈல்டு. ரெண்டாவது எடுக்கிறதெல்லாம் சும்மா நான் சொல்கிறது தான். ஃபஸ்ட்டு எடுக்கிறது தான் ஈல்டு. நல்லா பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டுருந்தா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பருத்தி இதேமாரி எல்லோரும் கஷ்டப்பட்டால் தான் எந்த பலனும் உண்டு. இந்த காற்று மழை எல்லாமே அதுக்கு முன்னாடியே இந்த காய்ப்புலாம் நல்லா வச்சிருச்சு. அக்னி நட்சத்திரம்லாம் மாட்டல, இல்லைன்னா சப்பெல்லாம் கொட்டியிருக்கும். ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. நாங்கள் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஆடுதுறைக்கு அந்தாண்ட உள்ளார ஒரு கிராமத்தில் தான் வீடு எடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், ஃபுல்லாக கண்ணுக்கு தெரிஞ்ச வரை வெறும் பருத்தி தான் போட்டிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விவசாயம் பிடிக்குமா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.